Hi, I'm Doctor Nivedita Kamaraj. இன்றைக்கி doctor நேரம் நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து Bartholin's cyst. அதாவது பெண்கள் காமனாக வந்து ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அவங்க லைஃப் டைமில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் யூஸ்வலாக சொல்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அந்த பெண் உறுப்புக்கு வெளியில் வந்து ஒரு வலி இருக்குது, இல்லை ஒரு வீக்கம் இருக்குது, அதில் வந்து ரொம்ப வந்து வலி ரொம்ப அதிகமாக இருக்குது, அந்த வீக்கம் ஏற்படும் பொழுது ஒவ்வொரு முறையும் வந்து அதிகமாக அவர்களுக்கு ஃபீவர் இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை அந்த இடத்துல ரொம்ப அரிப்பு இருக்குது, ரொம்ப ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருந்துகிட்டே இருக்குது, இல்லை தாங்க முடியாத அளவுக்கு பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் அணுகுவாங்க. இதற்கு ரொம்ப ரொம்ப காமனான ஒரு காரணம் வந்து Bartholin's cyst அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ பல்வேறு காரணங்கள்னால ஒரு வீக்கம் ஏற்படலாம் பெண் உறுப்புக்கு வெளியில், இல்லை இச்சிங் ஏற்படலாம். அதில் ஒரு காரணம் வந்து இந்த Bartholin's cyst. So இது என்ன மாதிரியான ஒரு கட்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, யூஸ்வலாக பெண் உறுப்புக்கு, அதாவது வல்வா அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அந்த ஏரியாவில் வந்து பெண் உறுப்பு, அதாவது எக்ஸாக்டாக வெஜைனாக்கு வெளிப்புறத்தில் ரெண்டு சுரப்பிகள் இருக்குது, ரெண்டு கிளான்ஸ் இருக்குது, ரெண்டு பக்கமும், ஒரு பக்கம் ரெண்டு பக்கமும் அந்த கிளான்ஸ் பேர் பார்த்தோலின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கிளாண்டில், இந்த சுரப்பியிலேருந்து தான் யூஸ்வலாக வந்து இப்போ யூஸ்வலாக அந்த பெண்களுக்கு அந்த ஏரியாக்குள்ளே லூப்ரிகேஷன், அந்த ஏரியாக்குள்ளே அந்த திரவம் வந்து அந்த சுரப்பிலேருந்து தான் செக்ரீட் ஆகுது. ஸோ ஒவ்வொரு முறையும் பெண் உறுப்பில் கொஞ்சம் அந்த வெட்னஸ் இருக்கிறது, இல்லை வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபடும் பொழுது அவர்களுக்கு வந்து அதிகமாக அந்த ஒரு லூப்ரிகேஷன் இருக்கிறதுக்கான காரணம் வந்து இந்த ரெண்டு கிளாண்ட் தான். ஸோ இந்த ரெண்டு கிளாண்ட்லேருந்து போகிற அந்த திரவம் தான் வந்து யூஸ்வலாக அந்த பெண் உறுப்பில் வந்து ஒரு வெட்னஸை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ ஒருவேளை இந்த கிளாண்ட் வந்து பிளாக் ஆகிடுச்சுன்னா, இதுலேருந்து வெளிவர அந்த டக்ட்டுன்னு சொல்லுவோம், ஸோ அதோட டக்ட், அதோட வாய்ப்புறம் வந்து பிளாக் ஆகிடுச்சுன்னா சில நேரங்களில் இந்த கிளாண்டில் வந்து அந்த ஒரு வீக்கம் ஏற்பட்டு அது இன்ஃபெக்ட் ஆகி சில பிரச்சனைகள் உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த விதமான இன்ஃபெக்ஷன், எப்படி வந்து அதில் ஒரு நோய் தொற்று ஏற்படலாம், எப்படி வந்து அந்த சுரப்பியில் ஒரு பிளாக் ஏற்படும், என்ன மாதிரியான பிரச்சனைகள்னால அது வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் முக்கியமான காரணம் வந்து பாலியல் ரீதியாக பரவக்கூடிய நோய்கள் தான். கிளமைடியா இன்ஃபெக்ஷன் அல்லது கொனோரியா இன்ஃபெக்ஷன். ஸோ இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் ஒரு ஆண்கிட்ட இருந்து பெண்ணுக்கு பரவும் பொழுது சில நேரங்களில் வந்து அந்த இன்ஃபெக்ஷனால் வந்து இந்த பிளாக்காக இருக்க இந்த சிஸ்ட் வந்து உள்ளே இருக்கிற அந்த திரவம் வந்து இன்ஃபெக்ட் ஆகி அதனால வந்து அவர்களுக்கு சில வித பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, யூஸ்வலாக வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப உராய்வுகள் ஏற்படும் பொழுது, அல்ல எதுவும் இன்ஜுரி ஏற்படும் போது, அடிபடும் பொழுது, இல்லை வந்து ரொம்ப அதிக உராய்வுகள் ஏற்படுறது, அல்ல வந்து இப்போது அவங்க வந்து மாதவிடாய் நேரங்களில் அவங்க டேம்பான் யூஸ் பண்ணுறாங்க, இல்லை வந்து அவர்கள் வந்து யூஸ்வலாக வந்து பேட்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்ற பொழுது அந்த உராய்வுகள்னாலையும் சில நேரத்தில் அது வந்து இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி வந்து ரொம்ப வந்து அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும் பட்சத்தில், இப்போது அவங்களுக்கு சுகர் இருக்குது, அல்லது வந்து அவங்களுக்கு தைராய்டு இருக்குது, இல்லை வந்து அவங்களுக்கு சாதாரணமாகவே அவங்களோட எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குன்ற பட்சத்துலையும் ஈ கோலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி சில பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரி நோய் தொற்றுக்கள்னால இந்த பிளாக்காக இருக்க இந்த கிளாண்ட் வந்து இன்ஃபெக்ட் ஆகி சில வித அறிகுறிகள் வந்து அதனால் தெரியும். ஸோ என்ன விதமான அறிகுறிகளாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா, முதல் முக்கியமானது வந்து ரொம்ப சிவியர் பெயின் இருக்கும். எந்த பக்கத்தில் இருக்கிற அந்த சுரப்பி வந்து இன்ஃபெக்ட் ஆகிருக்கோ அந்த சைடு வந்து அவர்களுக்கு பெயின் இருக்கும். அதே போல் பெயின் சில நேரங்களில் ரொம்ப அதிகமாக இருக்கலாம். அண்ட் அவர்களுக்கு ஃபீவர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஜுரம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்ஃபெக்ட் ஆனதுனால. இதை தவிர வந்து அவர்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு சீல் போன்ற இல்லை அது வந்து அந்த அந்த சிஸ்ட் வந்து ரப்ச்சர் ஆகி அதுலேருந்து சில திரவம் போன்று வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, பஸ் போல் ஒரு வெளியில் வர வாய்ப்பு இருக்குது, அதில் அதிகப்படியான ஸ்மெல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் சில நேரங்களில் வந்து அவர்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது ரொம்ப அதிகமான பெயின் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யூரின் போகும்போதும் யூரின் கசிவு ஏற்படும் பொழுதும் சில நேரங்களில் ரொம்ப சிவியர் பெயின் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் கண்டிப்பாக அண்ட் ஒரு வீக்கம் அவர்களுக்கு தென்பட்டால் கண்டிப்பாக ஒரு டாக்டர் அணுகி அது என்னன்றதை செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ யூஸ்வலாக Doctors அணுகுனா என்ன மாதிரியான எப்படி வந்து அதை செக் பண்ணுவாங்க, என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, யூஸ்வலாக வந்து இது வந்து ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன், அதாவது நேரடியாக அதை பார்த்து செக் பண்ணும்பொழுது தான் அதை வந்து கண்டறிய முடியும். ஜஸ்ட் வந்து அவங்க சொல்கிற ஒரு ஹிஸ்ட்ரினாலேயோ இல்லை வந்து அவர்கள் எக்ஸாக்டாக சொல்கிற ஒரு விஷயத்தினாலேயோ இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து டயக்னோஸ் பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக டாக்டர் அணுகி ஒரு கைனகாலஜிஸ்ட் கிட்ட உங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட செக் பண்ணும்போது தான், அவங்க டேரெக்டாக அதை பார்க்கும்போது தான் எந்த இடத்துல இருக்குது, அந்த கிளாண்ட் தான் வீங்கி இருக்கான்றதை செக் பண்ணி அவங்களால கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ கன்ஃபார்ம் பண்ணி யூஸ்வலாக அந்த ஒருவேளை அந்த சிஸ்ட் வந்து வெடிச்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் அதுலேருந்து சில திரவம் பஸ் போன்ற ஒரு டிஸ்சார்ஜ் இருக்குன்னா அந்த பஸ்ஸை எடுத்து வந்து டெஸ்டிங்க்கு அனுப்புவாங்க. ஒரு ஸ்வாப் மாதிரி விட்டு அதை எடுத்து டெஸ்ட் அனு டெஸ்டிங்க்கு அனுப்புவாங்க. ஸோ அது அனுப்பும் பொழுது எந்த விதமான வளர்ச்சி அங்கே இருக்குது, எந்த விதமான கிருமி தாக்கம் அதில் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத கரெக்டாக கணிச்சு அதற்கேற்ற ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து கொடுக்க வேண்டியது அவசியம். ஸோ அந்த ஆன்டிபயோட்டிக் கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா பெண்கள் வந்து யூஸ்வலாக அந்த வலி அதிகமாக இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு டூ டேஸ் வந்து கரெக்டாக டேப்லெட்ஸ் எடுத்துப்பாங்க, வலிக்கும் சரி ஆன்டிபயோட்டிக்கும் சரி அந்த நாட்கள் எடுத்துப்பாங்க. அதற்கப்புறம் வந்து அந்த கோர்ஸை கண்டினியூ பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா இல்லைன்னா அந்த இன்ஃபெக்ஷன் வந்து திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ கரெக்டாக அந்த கோர்ஸை எடுக்கிறதன் மூலியமாக கம்ப்ளீட்டாக ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ரிலீஃப் இருக்கும். ஒருவேளை இதே பார்த்துலின்ஸ் இதே இடத்துல இந்த இந்த ஒரு வீக்கம் வந்து அடிக்கடி அவங்களுக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்குது, ரொம்ப சிவியர் பெயின் இருக்குது, அதாவது ஒரு மூன்று மாதத்துக்கு நான்கு மாதத்துக்கு ஒரு முறை வந்து கம் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அது வந்து அதிகமாக அதிகப்படியாக அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, யூஸ்வலாக அவங்களுக்கு அடிக்கடி ரெக்கரண்ட்டாக இந்த பார்த்துலின்ஸ் வருதுன்னா அதோட அடிப்படை காரணம் என்னன்றதை கண்டிப்பாக பார்க்க வேண்டியது அவசியம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பர்சனல் ஹைஜீன், ஹைஜீனிக்காக எல்லாமே யூஸ் பண்ணுறாங்களா, அடிக்கடி வந்து அவங்களோட உள்ளாடைகளை மாற்றுறாங்களா, அது வந்து அந்த உள்ளாடைகள் வந்து ரொம்ப டிட்டர்ஜென்ட் போட்டு வாஷ் பண்ணுறதோ இல்லை வந்து ரொம்ப ஹார்ஷான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறதோ அவாய்ட் பண்ணணும். அதே போல் வந்து அவர்கள் அந்த இடத்துல வந்து ஒரு வேளை ஹேர் ரிமூவல் இல்லை வந்து வேறு விதமான எதுவும் லோஷன்ஸோ இல்லை வேறு விதமான கெமிக்கல்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணுறாங்கன்னா அதையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவசியம். அதே போல் வந்து அடிக்கடி அவங்க உள்ளாடைகளை மாற்ற வேண்டியது அவசியம். அண்ட் அந்த இடத்த வந்து வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதிகப்படியான ஹைட்ரேஷன் இருக்கணும், அதிகப்படியாக அவங்க வாட்டர் நீர்ச்சத்து வந்து அதிகமாக இருக்கணும் அவங்க பாடியில். ஸோ அவங்க வந்து நீரளவு அதிகமாக எடுத்துக்க வேண்டியது அவசியம். இதே போல் ஒரு யூரின் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி அடிக்கடி வருதுன்னா அதையும் கரெக்டாக சரி பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ பர்சனல் ஹைஜீனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும்பொழுதே ஓரளவுக்கு இதை சரி பண்ண முடியும். இல்லை ஒரு வேளை அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது, சுகர் அடிக்கடி இருக்குது, இல்லை தைராய்டு இருக்குன்னா கண்டிப்பாக அதை சரி பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதை தாண்டி ஒரு வேளை அவங்களுக்கு வந்து எதனால் இன்ஃபெக்ஷன் வருதுன்னு தெரியலன்னா, ஒருவேளை அவங்க ஒரு மேரிட் பர்சனாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட கணவருக்கும் அவங்களுக்கும் கண்டிப்பாக வேறு எதுவும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கா, வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், அதாவது பாலியல் ரீதியாக பரவக்கூடிய நோய்களோட ஏதாவது பிரச்சனைகள் இருக்க வாய்ப்புகள் இருக்கான்றதை டெஸ்ட் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதை தாண்டியும் அவர்களுக்கு இன்ஃபெக்ஷன் வந்து அடிக்கடி வந்துட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த இன்ஃபெக்ஷன் வர ஸ்டார்ட் பண்ணுற அந்த நாட்கள்லே, ஒரு வீக்கம் ஏற்படுற அந்த நாட்கள், ஏன்னா பெண்கள் வந்து யூஸ்வலாக அதிகப்படியான வலி இருந்ததுக்கப்புறம் தான் ஒரு மருத்துவர் அணுவாங்க. பை the time அது வந்து ரப்ச்சர் ஆகிடும், அந்த ஒரு சீல் வந்து கம்ப்ளீட்டாக வந்து வெளியில் வந்துடும். பட் ஒரு வேளை அவங்களுக்கு அது லைட்டாக வீக்கம் இருக்கும்பொழுதே ஒரு டாக்டர் அணுகி காட்டும்பொழுது சில நேரங்களில் கம்ப்ளீட்டாக அந்த சிஸ்டை வந்து ட்ரெயின் பண்ணிவிட்டு அந்த ட்ரெயின் பண்ண அந்த இடத்த வந்து கம்ப்ளீட்டாக வந்து சூச்சர் போட்டு, அதாவது ஸ்டிச் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ திருப்பி அதில் வந்து ரீஃபில் ஆகாமல், திருப்பி அந்த சுரப்பியில் வந்து திருப்பி அந்த இன்ஃபெக்ஷன் போகாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் ஒரு வேளை வந்து அவர்களால் அந்த கா அந்த டைமில் வர முடியல, இல்லை இந்த இந்த ஆப்ஷனுக்கு பதிலாக, அதாவது அறுவை சிகிச்சை மூலியமாக நம்ம மயக்கம் கொடுத்து தான் இந்த சர்ஜரி பண்ணணும். அதை வந்து நம்ம மார்சூப்பியலைசேஷன் சொல்லுவோம். ஸோ கம்ப்ளீட்டாக அந்த சிஸ்டில் இருக்க எல்லா கண்டென்ட்டையும் ட்ரெயின் பண்ணிவிட்டு மயக்கம் கொடுத்து தான் பண்ணுவோம். பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்டிச் பண்ணிவிடுவோம். அந்த இடத்துல கேப்பே இல்லாத மாதிரி ஸ்டிச் பண்ணிவிடுவோம். ஸோ கேப் இல்லாத பட்சத்தில் வந்து அந்த சுரப்பியில் வந்து படிய இன்ஃபெக்ஷன் ஏற்படாது. ஸோ ஒருவேளை அறுவை சிகிச்சை வேணாம், அது தவிர வேறு என்ன ஆப்ஷன் பண்ணலாம் அப்படின்னா யூஸ்வலாக வந்து மருந்து மாத்திரைகளே சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. ஆனால் அடிக்கடி வந்து கொண்டே இருந்தால், திருப்பி திருப்பி அது ரெக்கரண்ட்டாக வரும்பொழுது அது லேட்டராக கேன்சராக மாறுறதுக்கான சில அறிகுறிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப அடிக்கடி வர்றது இன்ஃபெக்ஷன் அப்படின்னா யூஸ்வலாக அந்த சுரப்பியே வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் இருக்குது, அந்த மாதிரியான சர்ஜரியும் இருக்குது. ஆனால் அது தேவையா, கண்டிப்பாக அது பண்ணணுமா, ரொம்ப அதிக அளவில் அது வந்து இன்ஃபெக்ட் ஆகுதா அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் அந்த ஆப்ஷன் வந்து யூஸ்வலாக Doctors வந்து பரிந்துரை செய்வாங்க. ஸோ காமனாக வந்து அடுத்து கேட்குற கேள்வி வந்து எவ்வளோ நாட்கள் ஆகும் இந்த இன்ஃபெக்ஷன் வந்து எவ்வளோ நாட்கள் அது சரியாகிறதுக்கு ஆகும் யூஸ்வலாக அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு இரண்டு மூன்று நாட்கள்லேருந்து சில வாரங்கள் வரைக்கும் அந்த பிரச்சனை வந்து நீட்டிக்கலாம். ஏன்னா கம்ப்ளீட்டாக அந்த வீக்கம் வந்து வத்தாமல் கொஞ்சம் வீக்கம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கலாம். கரெக்டாக மருந்து மாத்திரைகள், கரெக்டான ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு ஒன் வீக்குள்ளே ஒரு ரிலீஃப் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரி, இது தவிர வந்து இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன், ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக பர்சனல் ஹைஜீன் அதிகமாக மெயின்டைன் பண்ணணும்.
அண்ட் அவங்க அதிகப்படியான நீரளவை ஹைட்ரேட் பண்ணணும், நல்லா நீரளவை எடுத்துக்கணும், எதிர்ப்பு சக்தி இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ் வச்சுக்கணும். அண்ட் ஆல்சோ லைக் இப்போ அதிகப்படியான இந்த டேம்பான்ஸ் இல்லை வந்து இந்த பேட்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுற நாட்கள்லையும் கொஞ்சம் ஹைஜீன் இம்ப்ரூவ் பண்ணணும். அதே போல் வந்து பாலியல் ரீதியாக பரவக்கூடிய நோய்கள் எதாவது இருக்கான்றதை செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நன்றி, வணக்கம்.